ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று, பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் ஏழு. விரக்தக காமபோகேஷு சதரூபா பதிஹி பிரபு விஸ்ருஜ்ய ராஜ்யம் தபசே சபார்யோ வனம் ஆவிசத். வேர்ட் பை வேர்ட் மீனிங். விரக்த பற்றில்லாமல், காமபோகேஷு கிரகஸ்த வாழ்விலுள்ள புலன் இன்பத்தில், சதரூபா பதிஹி சதரூபாவின் கணவரான சுயம்புவ மனு, பிரபு உலகின் எஜமானராக அல்லது அரசனாக இருந்த, விஸ்ருஜ்ய முற்றிலும் துறந்த பின், ராஜ்யம் அவரது ராஜ்யத்தை, தபசே தவங்களை பயிற்சி செய்ய, சபார்யா அவரது மனைவியுடன், வனம் காடு, ஆவிசத் பிரவேசித்தார். டிரான்ஸ்லேஷன். சதரூபாவின் கணவரான சுயம்புவ மனு இயல்பாகவே புலன் இன்பத்தில் சிறிதும் பற்றில்லாமல் இருந்தார். இவ்வாறாக அவர் புலனின்பம் நிறைந்த தமது ராஜ்யத்தை துறந்து தவத்தை பயிற்சி செய்வதற்காக தமது மனைவியுடன் வனம் சென்றார். பர்பட் பை ஷில பிரபா ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுக என்று பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். அதாவது இவ்வாறாக இந்த பரமமான விஞ்ஞானம் சீட பரம்பரையின் சங்கிலித்தொடர் மூலமாக பெறப்பட்டதுடன் அவ்வாறே புனிதரான மன்னர்களாலும் உணரப்பட்டது என்று பகவான் பகவத்கீதையில் கூறுகிறார். மனுக்கள் அனைவரும் குறையற்ற மன்னர்களாகவும் ராஜ ரிஷிகளாகவும் இருந்தார்கள். அதாவது அவர்கள் சக்கரவர்த்திகளாக ராஜ்யத்தை ஆண்டாலும் அவர்கள் பெரும் முனிவர்களுக்கு நிகராக இருந்தார்கள். உதாரணமாக சுயம்புவ மனு உலகின் பேரரசராக இருந்தார். இருந்தாலும் புலன் இன்பத்தில் அவருக்கு சிறிதும் விருப்பம் இருந்ததில்லை. இதுவே ஏகாதிபத்திய ராஜ்யத்தின் பொருளாகும். நாட்டின் ராஜ்யத்தின் அரசர் அல்லது சாம்ராஜ்யத்தின் சக்கரவர்த்தி இயற்கையாகவே புலன் இன்பத்தை துறக்கும் வகையில் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். ஒருவர் சக்கரவர்த்தியாகிவிட்டதால் அவர் புலன் இன்பத்திற்காக தேவையில்லாமல் பணத்தை செலவழிக்கலாம் என்பதல்ல. மன்னர்கள் புலன் இன்பத்திற்காக பணத்தை செலவழித்து இழிவடைந்து வாழ்வு வாழ்க்கையில் தோற்று போகின்றனர். அதை போலவே ஏகாதிபத்திய ராஜ்யம் இப்போது இல்லாமல் போய்விட்டதால் மக்கள் குடியரசை ஏற்படுத்தி உள்ளனர். இதுவும் கூட தோல்வியையே கண்டு வருகிறது. இப்போது இயற்கை சட்டங்களால் சர்வாதிகார ஆட்சி வரும் காலம் நெருங்கிக் கொண்டு இருக்கிறது. பிரஜைகளை அது இன்னும் அதிக துன்பத்தில் ஆழ்த்திவிடும். தனிப்பட்ட அரசனாலோ சர்வாதிகாரியாலோ அல்லது அரசாங்க உறுப்பினர்களாலோ நாட்டை அல்லது ராஜ்யத்தை மனு சம்ஹிதையின் சட்டங்களுக்கு ஏற்ப பராமரிக்க முடியவில்லை என்றால் அவர்களுடைய அரசாங்கம் நிச்சயமாக நீடித்து இருக்காது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரிபோல்.